காணொலியில் நம்ம 17வது IPL சீசனோட 32வது மேட்சான Delhi Capital versus Gujarat Titans மேட்சில் நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. 17வது IPL சீசனோட 32வது மேட்சான Gujarat Titans versus Delhi Capital match எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, குஜராத் டைட்டன்ஸோட ஹோம் கிரவுண்டான அகமதாபாத் ஸ்டேடியத்தில் இந்த ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னு சொல்லணும். இந்த ஒரு மேட்ச்சில் டாஸை ஜெயிச்ச டெல்லி கேபிட்டல்ஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா பவுலிங்கை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால நீங்கள் பவுலிங்கை செலக்ட் பண்ணி ரிஷப் பண்ட் கேட்டப்ப ரிஷப் பண்ட் என்ன சொன்னார் அப்படின்னா, பிச்சை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்கள் பேட்டிங் யூனிட் பார்த்தோம்னா நல்லா இருக்குது, டெத் ஓவரில் பவுலிங் தான் சரியில்லை எங்களுக்கு, இருந்தாலும் கூட நாங்கள் பவுலிங்கை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒரு சேசிங்க்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சுப்மன் கில் கேட்டப்போ சுப்மன் கில் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தா, நாங்களும் பவுலிங் தான் எடுத்திருப்போம், இந்த கிரவுண்டில் டியூலாம் இன்னும் பெருசு வராது, இப்பெல்லாம் மாத கடைசியில் தான் வரும், இந்த மாதம் நடு மாதத்துலாம் டியூ வராதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நேற்று நாங்கள் விளையாண்டா அப்போ டியூ வரல, இன்னைக்கு அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி நாங்கள் விளையாடுற மேட்ச்லாம் பார்த்தோம்னா 60-70% ஜெயிச்சிடறோம், கடைசி 30% நாங்கள் தோற்று போயிடுறோம், இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணி மேலே வந்துருவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு மேட்சை பற்றி ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா, டெல்லி கேபிட்டலோட பிளேயர் வந்து சேயாவுப்பு மேட்ச்சில் குஜராத் டைட்டன்ஸ் கொஞ்சம் கூட இல்லை ஹோப்புன்ற மாதிரி ஆகிப்போச்சு. தவிர்த்து இந்த மேட்சில் நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பக்கத்தில் பார்த்துடலாம். மேட்சில் நடந்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குஜராத் டைட்டன்ஸ் 17 ஓவரில் போராடி அடிச்ச 89, டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா போர் ஆகி 8.5 ஓவரில் 92 ரன் அடிச்சிருந்தாங்க. ரெண்டு டீம்லையும் அதிகபட்சம்னா அதாவது 2 டிஜிட் ஸ்கோர் எடுத்தவங்க யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, குஜராத் டைட்டன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ரஷித் கான் 24 பாலுக்கு 37 ரன் அடிச்சிருந்தாரு. சாய் சுதர்சன் பார்த்தோம் அப்படின்னா 9 பாலுக்கு 12 ரன் அடிச்சிருந்தாரு. தெவாட்டியா பார்த்தோம் அப்படின்னா 15 பாலுக்கு 10 ரன் அடிச்சிருந்தாரு. தவிர்த்து GT பிளேயர்ஸ்லாம் பார்த்தோம்னா 2, 3, 10 டக் அவுட்ன்ற மாதிரி இருந்தாங்க. டேவிட் மில்லர் எல்லாம் 2 ரன் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். அதே மாதிரி டெல்லி கேபிட்டல்ஸ் யாரில் அதிகபட்ச 2 நம்பர் ஸ்கோர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லி கேபிட்டல்ஸோட நம்ம பிளேயர் ஜேக் பர்சன் கிருக்கு பார்த்தோம் அப்படின்னா 10 பாலுக்கு 20 ரன் அடிச்சிருந்தாரு. சேஹவ் பார்த்திருந்தோம் அப்படின்னா 10 பாலுக்கு 19 ரன் அடிச்சிருந்தாரு. அபிஷேக் போரேல் பார்த்தோம் அப்படின்னா 7 பாலுக்கு 15 ரன். ரிஷப் பந்த் பார்த்தோம் அப்படின்னா 11 பாலுக்கு 16 ரன் அடிச்சிருந்தாங்க. ஒரு மேட்ச்ல பவுலிங்ல மாஸ் காட்டின 2 பவுலர்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லிக்கு முகேஷ்குமார் பார்த்தோம் அப்படின்னா 3 ஓவர் போட்டு, அதாவது 2.3 ஓவர் போட்டு 14 ரன் கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி GTல பார்த்தோம் அப்படின்னா சந்தீப் வாரியர் 3 ஓவர் போட்டு 40 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. டீமோட பவுலிங் ஃபிகர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, டிசியில இஷாந்த் சர்மா பார்த்தோம் அப்படின்னா 2 ஓவர் போட்டு 8 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1 ஓவர் போட்டு 11 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. கலீல் அகமது பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவர் போட்டு 18 ரன் கொடுத்து 1 விக்கெட் எடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மெய்டன் ஓவர் எடுத்திருந்தாரு. அக்சார் பட்டேல் பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவர் போட்டு 17 ரன் கொடுத்து 1 விக்கெட் எடுத்திருந்தாரு. இது மாதிரி GT சைட்ல பார்த்தோம் அப்படின்னா ஸ்பென்சர் ஜான்சன் பார்த்தோம்னா 2 ஓவர் போட்டு 22 ரன் கொடுத்து 1 விக்கெட் எடுத்திருந்தாரு. ரஷித் கான் பார்த்தோம் அப்படின்னா 2 ஓவர் போட்டு 12 ரன் கொடுத்து 1 விக்கெட் எடுத்திருந்தாரு. மேட்சில் நடந்த இன்னொரு சாதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2024 டாடா IPL இதுதான் ஃபர்ஸ்ட் லோயஸ்ட் டோட்டல். அந்த ஃபர்ஸ்ட் லோயஸ்ட் டோட்டல் அடிச்சது யாருன்னு பார்த்தோம்னா குஜராத் டைட்டன்ஸ். மேட்சில் நடந்த சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குஜராத் டைட்டன்ஸோட பேட்டிங் தான் இந்த ஒரு மேட்ச்ல சோகமா இருந்துச்சுன்னு சொல்லணும். சுப்மன் கில்லோட மனநிலைமை அவுட் ஆன பின்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
டிசியோட பவரான பவுலிங், ஜிடியோட புவரான பேட்டிங் தான் இந்த ஒரு மேட்சை எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் 90 ரன்னுக்குள்ளே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லணும். அதில் பார்த்தோம் அப்படின்னா சுப்மன் கில் சொன்னார், நாங்கள் 60% நல்லா விளாட்றோம், 40% நல்லா விளையாடலன்னு. ஒரு மேட்ச்சில் மொத்தமே 90% நல்லா விளையாடல, 10% ஏதோ விளையாண்டாங்கன்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் குஜராத் டைட்டன்ஸோட தோல்வியில் அதிகபட்ச பங்கு இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா ரிஷப் பண்ட் தான். ஸ்டெம்ஸுக்கு பின்னாடி இருந்து ஸ்டெம்பிங்காக இருந்தாலும் சரி, கேட்சிங்காக இருந்தாலும் சரி, எப்போதுமே ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தாருன்னு தான் சொல்லணும். ரிஷப் பண்ட் பண்ண 2 ஸ்டெம்பிங்கும் ஒரு கேட்செல்லாம் தான் இந்த ஒரு மேட்சை மாற்றிருச்சுன்னே சொல்லணும். இப்போ அந்த டேவிட் மில்லரோட டைவ் கேட்ச். குஜராத் டைட்டன்ஸ்க்கு ரஷித் கான் ஏதோ அடிச்சதுனால தான் அவங்களுக்கு இவ்வளோ ரன் வந்துருச்சுன்னு சொல்லணும். ரஷித் கான் மட்டும் அந்த 37 ரன் அடிக்கல. அவரோட நிலமை பார்த்தோம் அப்படின்னா எப்படியோ அதிகபட்சமாக 70லேருந்து 60 தான் வரும். எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சோதனைகள். இந்த மேட்சில் நடந்த வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மேட்ச்சில் ரெண்டு டீமுமே பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேயில் 4 விக்கெட் இழந்திருந்தாங்க. குஜராத் டைட்டன்ஸ் பார்த்தோம்னா லோவஸ்ட் பவர் பிளே ஸ்கோர் அடிச்சிருந்தாங்க, 30 ரன் அடிச்சிருந்தாங்க. 30 ரன்னுக்கு 4 விக்கெட்டு. இது மாதிரி டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று இழைச்சது சளைச்சது இல்லை மாதிரி ஒரு பவர் பிளேல பார்த்தோம் அப்படின்னா 67 ரன் அடிச்சிருந்தாங்க. ஆனால் இவங்களும் 4 விக்கெட்டை விட்டுருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அந்த ரெண்டு டீமுக்கு இப்படி ஒரு கோ இன்சிடென்ட் இருந்தாலும் கூட இன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் பார்த்தோம் அப்படின்னா 9வது இடத்துல இந்த டெல்லி கேபிட்டல்ஸை பார்த்தோம்னா 6வது இடத்துக்கு கொண்டு வந்துருச்சு. 9 மற்றும் 10வது இடத்துல என்ன டீம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு கொடுமையை பண்ணி வாயாலா சொல்லுவேன்ற மாதிரி இருக்கு. 9வது பிளேஸ்ல இருக்க டீம்லாம் பார்த்தா ஒரு காலத்துல எப்படி இருந்த பங்காளி நீன்ற மாதிரி ஆகிப்போச்சு. போக இந்த ஒரு மேட்ச் நடந்த வேற என்ன வேதனைகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எப்பயுமே 30-35 ரன் கிளாக் கூடிய சாய் சுதர்சன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேட்ச்ல 10 ரன் அவுட் பண்ணிட்டாங்க. சாய் சுதர்சன் மட்டும் கொஞ்சம் நின்றுருந்தாரு அப்படின்னா இந்த ஒரு மேட்சோட ஸ்கோர் பார்த்தோம்னா ஒரு 120 130 வந்துட்டு இருக்கும். அதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் எல்லாம் விக்கெட் எடுக்கிறாரு பண்ற மாதிரி இருந்தது. அந்த மேட்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸோட டேக்லைன் பார்த்தோம்னா ஆவாதே. மேட்ச்சில் குஜராத் டைட்டன்ஸோட பேட்டிங்லாம் பார்த்தோம்னா ஆகவே ஆகாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் இந்த ஒரு மேட்ச் அந்த நெஹ்ரா பையா எங்கே போனான்னு தெரியலையே. இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பருக்கும் தெரியும் நினைச்சா ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் தகவல் தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.